الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من ما بعد رب يشل ويستر لي أمري وحل لقدة من لساني فقه قولي رب يسر ولا تعسر إن أريد إلا الإصلاح ما استطعت ما إلا بالله عليه توكلت وإليوني على بالله كرنا يا الله نجر الله نبديه الله إن بيريك ونارم سكرين أن بكرة نظري خدري الله بنت درس الله ولي سلام رجل أرجع من ما دري إن كذا ال. الله بنت درس الله ولي سلام رجل تمرد يمني ما ردت அவர்களுக்கான பயிற்சிகளை எப்படி கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம் அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாவின் துதர்சல் அல்லா வலைசல் அவர்கள் தம்முடைய மனைவிமார்கள் விஷயத்தில் மிக அக் அதிகமான அக்கறை கொண்டவராக இருந்திருக்கிறார் என்பதற்கு அவர்கள் இபாதத்து விஷயத்தில் நடுநிலை பேணுவதற்கு அல்லாவின் துதரவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கிற செய்தியினூடாக நாம் அறிந்து கொள்கிறோம் ஒரு முறை அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் அவர்கள் மஸ்ஜிதில் வருகிறார்கள் இரவு தொழுகை தொழுது கொண்டிருப்பதற்கா வேண்டி ஒரு கயிறு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது அப்போது அல்லாவின் துதர்சல் அல்லா வலைசுலம் அவர்கள் இது என்ன என்று கேட்கிற போது அங்கே நபிசல்லா அலிசல்லூர்களுக்கு சொல்லப்படுகிறது இந்த கயிறை என்ன செஞ்சிருக்கிறாங்க ஜெய்நபார் அலி அல்லாவின் அவர்கள் கட்டியிருக்கிறார்கள் அவர்கள் தொழுகை நின்று கொண்டு தொழுவார்கள் அவர்களுக்கு சோர்வு ஏற்படுகிற போது அந்த கயிறை பற்றிக்கொள்வார்கள் என்று அல்லாவின் துதர்சல் அல்லா வலிசுலம் இடத்தில் சொல்லப்பட்ட போது நபிசா சல்லா அலிஸ்லம் சொல்லுகிறாங்க அதை கழட்டுங்கள் நீங்கள் என்ன செய்யணும் அதை கழட்டி விட்டு இல்லை யுசல்லி அகதுக்கும் நஷாத்தும் ஒரு ஒரு உற்சாகமாக இருக்கிற போது ஆரோக்கியமாக இருக்கிற போது அவர்கள் நின்று கொண்டு தொழுகட்டும் அதே நேரத்தில் அவர்களுக்கு இயலாமல் வந்து விட்டால் சோம்பல் வந்து விட்டால் தொழுகை விட்டுவிடட்டும் என்று நினைச்சாங்க உபரியான வணக்கத்திற்கு அல்லாவின் தர் சல்லா அவர்கள் அதில் நடுநிலை பேணுவதற்கான வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறார்கள் அதே போன்று ஆயிஷா அல்லா அவர்கள் நினைச்சாங்க அவர்கள் ஒரு முறை ஒரு பெண்மணி செய்கிறாங்க இரவு முழுக்க கொண்டு தொழுகிறார் என்கிற செய்தியை பொறுத்து சொன்னபோது அல்லாஹின் தர்சு அல்லா அலைசல் அவர்களிடத்தில் சொல்லுகிறாங்க நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை லையில் இரவில் தூங்குங்கள் அதெல்லாமல் என்ன செய்ய வேண்டாம் முழு நேரமே விழித்துக்கொண்டு அமல் செய்ய வேண்டியதில்லை உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் என்ன செய்யாதீங்க இயன்ற அளவுக்கு நீங்கள் அமல் செய்யுங்கள் நீங்கள் சோர்வடையாத வரையில் அல்லாஹ் சோர்வடையதில்லை என்று சொல்லிவிட்டு அங்கே அவர்களுக்கும் செய்கிறாங்க இபாதத்து விஷயத்திலே நடுநிலைமை பேணுவதற்கான வழிகாட்டத்தினை சொல்கிறார்கள் அதே போன்று நபிசல்லா அலைசல் அவர்கள் நாம் செய்கிற அமல்கள் அது பெரியதாக பாரதூரமானதாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் முக்கியம் மாறாக அந்த அமல் தொடர்ச்சியாக செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் அஹபுல் அமாலி இலல்லாஹி மா தாமின் கல்ல என்று என்ன செய்கிறாங்க ரசூஸ்லாம் சொல்கிறாங்க அதாவது அல்லாஹிற்கு அமல்களிலே மிகவும் பிடித்தமானது அது குறைவாக இருந்தாலும் சரி தொடர்ச்சியாக செய்கின்ற அமல்கள் அப்படிப்பட்ட அமல்களைத்தான் நினைச்சாங்க அல்லாஹின் துதர்சல் அல்லாஹ் செல்வர்கள் அதிகமாக ஆர்வமுட்டி இருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் அன்னை ஐஷா அல்லா அவர்களை நினைச்சிருந்தாங்க இந்த கடைபிடித்து கொண்டு தான் அவர்கள் செய்கின்ற அமல்கள் அனைத்துமே ஒரே போன்று தொடர்ச்சியாக அது எல்லா காலத்திலும் விடைவிடாது செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்ற விஷயம் போன்று தான தர்மங்களை செய்வதற்கும் அல்லாவின் துத்தர்சல் அல்லா வலிசெல்லமர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்கு அதிகம் ஆர்வம் முட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஐஷா அல்லா அவர்களை பார்த்து அல்லாவின் துதர்சலா வலை சொல்கிறார்கள் இஷ்ரி மினார் நீ என்ன உன்னை நீங்கள் நரகத்தை விட்டு விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள் வளவு பிசிக்கு தம்பரா சிறு ஒரு பெருத்தம் படத்தின் துண்டை கொடுத்தாவது நீங்கள் என்ன செய்யுங்க உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாவின் துதர்சல் அல்லா வலைசல் அவர்கள் அன்னை ஐஷா அல்லா அவர்களுக்கு உபதேசம் செய்திருக்கிறார்கள் அதேபோன்று மற்ற மற்ற மனைவியர்களுக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் அலைசல் அவர்கள் தர்மம் செய்வதற்கு அதிகமாக உபதேசித்திருக்கிறார்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபீசல்லா வலிசலுடைய மரணத்திற்கு பிறகு தன்னை விரைவாக வந்து சந்திக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்கிற போது ரசூசலாம்னு சொன்னாங்க அத்வலுக்குன்னு எதன் என்று சொல்கிறாங்க உங்களில் யார் கை நீளமுடையவர்கள் என்று சொல்கிறாங்க அதை புரியாமல் ஆரம்பத்தில் நபி நபிசல்லாஹினுடைய மனைவிமார்கள் யாருடைய கை நீளமாக இருக்கும் என்று அளவை எடுத்து பார்க்கிறார்கள் பிறகுதான் அவர்களுக்கு புரிகிறது அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் அலைசல்லு சொன்னதுடைய அர்த்தம் வெறுமனே கை நீளம் அல்ல தர்மங்களை அதிகமாக செய்யக்கூடியவர் தான் அந்த நபர் என்று அதன் அடிப்படையில் ஜெய் நபர் அலி என்ன செஞ்சாங்க அல்லாவின் துதர்சல் அல்லாஹ் வலிஸ்வலமுடைய மனைவிமார்களில் அதிகமாக தானம் செய்யக்கூடியவர்களாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படி என்ன தான தர்மங்களை செய்வதற்கு அவர்கள் தம்முடைய மனைவிமார்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிறார்கள் அதேபோன்று குடும்ப உறவுகளை நம்முடைய பந்த உறவுகளை கொண்டு வாழ வேண்டும் என்பதற்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க அல்லாவிந்த் துதரசல்லா வரை சில அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் அந்நியாயஸ்வரர் இடத்தில் நினைச்சுறாங்க அவருடைய பால்குடி சகோதரர் ஒருவர் வருகிறார் அப்படி வருகிற போது அவரை வீட்டுக்குள் விடுவதா இல்லையா என்கிற சந்தேகம் அவர்களுக்கு ஏற்படுகிறது ஏற்படுகிற போது என்ன செய்கிறாங்க ரசூஸ் அல்லாம அவர்களிடத்தில் அதைப் பற்றி கேட்கிற போது என்ன செய்கிறாங்க அவங்க உங்களுக்கு மகரமானவர்கள் தான் எனவே நீங்கள் என்ன செய்யுங்க அவங்க இடத்துல உறவை பேடுங்கள் என்று வழிகாட்டியிருக்கிறார்கள் போன்று இன்னும் நிறைய சந்தர்ப்பங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க அல்லாவிந்த் தம்முடைய மனைவிம அவர்களுக்கு உரிமைகளை யாருக்கெல்லாம் அவருடைய பந்த உறவுகளாக இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கான உரிமைகளை கொடுத்து அவர்களிடத்தில் உறவு பாராட்டுவதை என்ன செஞ்சிருக்கிறார்கள் அல்லாஹ் அல்லாஹ் அலிஸ்லாமர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள் அதேபோன்று அவர்கள் ஞானமின்றி பேசுவதை விவரமில்லாமல் அறிவில்லாமல் அவர்கள் பேசுவதை அல்லாவின் தரசா வரைஸ் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் இப்படி பல்வேறு விதமான உபதேசங்களை தன்னுடைய மனைவிக்கு தேவையான அத்தனை உபதேசங்களையும் அத்தனை நல்ல விதமான பயிற்சிகளையும் அல்லாவின் தரசா வலிசுலம் கொடுத்திருக்கிறார்கள் இன்றைக்கு நாம் கணவனாக இருந்து கொண்டிருக்கிற தந்தையாக இருந்து கொண்டிருக்கிற நாம் இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நாம் நம்முடைய மனைவிகளுக்கு இதுபோன்று நலன் ஆடக்கூடியவர்களாக இருக்கிறோமா அவர்களுக்கான உதேசங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா அவர்களை முன்மாதிரியாக கொண்டிருக்கிற நாம் இதை கட்டாயம் செய்ய வேண்டும் அது நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கான அடித்தளமாக இருந்து கொண்டிருக்கிற விஷயம் எனவே தான் ரபீசல்லா அவர்கள் இந்த செய்திகளை எல்லாம் இந்த காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் அல்லாஹூத்தாலா அப்படிப்பட்ட நல்ல மு முன்மாதிரியை பின்பற்றுகின்றவர்களா நம்மையும் ஆக்கி அறிவிக்கணா என்று கூறி ரவிஸ்கரின் வகந்த நம்ம باللعالمين. السلام عليكم ورحمة الله وبركاته